எந்த இஸ்லாமியர் ஹிந்து கோயில்களில் தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்தார்? எந்த கிறிஸ்தவர் ஹிந்து கோயிலில் தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்தார்? ஹிந்து கோயில்களில் தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைப்பவர் உங்களால் இந்துக்கள் என்று அழைக்கப்படுபவர்கள். அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையை பற்றி பேசாமல், அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளில் இருக்கக்கூடிய நியாய அநியாயங்களை குறித்து விவரிக்காமல், விவாதிக்காமல், எதற்காக மற்ற மதங்களினுடைய விஷயங்களில் நீங்கள் தலையிட்டு பேசக்கூடிய ஒரு காரியத்தை செய்கிறீர்கள்? இவ்வாறு செய்வதன் மூலமாக நீங்கள் எதை சாதிக்க விரும்புகிறீர்கள்? இந்த மக்கள் மத்தியில் பிளவை ஏற்படுத்த நினைக்கிறீர்கள். தமிழகத்தை உத்தரப்பிரதேசமாக, பீகாராக பின்னோக்கி அழைத்து செல்ல ஆசைப்படுகிறீர்கள். குஜராத்தில் நடக்கக்கூடிய கலவரங்களை போன்று தமிழகத்திலும் கலவரம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். இதைத்தான் ஹிந்து தமிழ் திசை விரும்புகிறதா என்று நாம் அறிந்து கொள்ள விரும்புகின்றோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில், செய்தி சேனல்களில், சமூக வலைதளங்களில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் ஹிந்து தமிழ் திசை என்று அழைக்கப்படக்கூடிய, தமிழ் ஹிந்து என்று சுருக்கமாக பலரால் சொல்லப்படக்கூடிய அந்த பத்திரிகையின் முகநூல் பக்கத்தில் ஒரு சர்வே மாதிரியான ஒரு செய்தி பதியப்பட்டு இருக்கிறது. அது என்ன செய்தி என்றால், சமீபத்தில் விஜய் அவர்கள் இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட செய்தியானது பல்வேறு விமர்சனங்களை, சிலருடைய முகச்சுளிப்பை, சிலருடைய எதிர்ப்பை, சிலருடைய வரவேற்பை என்று பெருவாரியான செய்தியாக சில நாட்களுக்கு முன்னால் ஆனது. அந்த நிகழ்ச்சியில் விஜய் அவர்கள் தொழுகையிலே பங்கெடுத்தார்கள் என்பதெல்லாம் செய்தியானது. அந்த தொழுகையில் பங்கெடுக்கக்கூடிய நேரத்தில் சில அரபி வாசகங்களை உடைய தொழுகை முறை நடத்தப்பட்டது. அதே மாதிரி பிரார்த்தனைகள் நடத்தப்பட்டது. அதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் அரபு மொழியில் இருந்ததை அவர்கள் கவனித்து, இந்த பிரார்த்தனை என்பது அவரவருடைய தாய்மொழியில் நடத்தியிருந்தால் சிறப்பாக இருக்குமா, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறாங்க. எவ்வாறு இந்து கோயில்களில் தமிழில் பிரார்த்தனை நடத்தப்பட வேண்டும் என்று கோரப்படுகிறதோ அவ்வாறு இஸ்லாமியர்களுடைய இந்த நிகழ்ச்சியில் தமிழில் பிரார்த்தனை நடத்தி இருக்கலாமா என்கின்ற கேள்வியை மக்கள் மத்தியில் மக்கள் கருத்தாக கேட்பதற்கு அவர்கள் துணிகிறார்கள். இந்த விஷயத்தை பேசியதன் மூலமாக ஹிந்து தமிழ் திசை பத்திரிகை தன்னுடைய உள்ளத்தில் பதுக்கி வைத்திருந்த இஸ்லாமிய வெறுப்பை, உள்ளத்தில் ஒதுக்கி வைத்திருந்த சிறுபான்மைய வெறுப்பை வெளிப்படையாக வெளியில் போட்டு உடைத்து விட்டதாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த கேள்வி என்பது முட்டாள்தனமானது, இந்த கேள்வி என்பது நியாயமற்றது, இந்த கேள்வி என்பது ஊடக அறத்திற்கு முரணானது, இந்த கேள்வி என்பது ஒரு அறிவுடையவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி இல்லை என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. எந்த இஸ்லாமியர் ஹிந்து கோயில்களில் தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்தார்? எந்த கிறிஸ்தவர் ஹிந்து கோயிலில் தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்தார்? ஹிந்து கோயில்களில் தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைப்பவர் உங்களால் இந்துக்கள் என்று அழைக்கப்படுபவர்கள்.
அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையை பற்றி பேசாமல், அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளில் இருக்கக்கூடிய நியாய அநியாயங்களை குறித்து விவரிக்காமல், விவாதிக்காமல், எதற்காக மற்ற மதங்களினுடைய விஷயங்களில் நீங்கள் தலையிட்டு பேசக்கூடிய ஒரு காரியத்தை செய்கிறீர்கள்? இவ்வாறு செய்வதன் மூலமாக நீங்கள் எதை சாதிக்க விரும்புகிறீர்கள்? இந்த மக்கள் மத்தியில் பிளவை ஏற்படுத்த நினைக்கிறீர்கள். தமிழகத்தை உத்தரப்பிரதேசமாக, பீகாராக பின்னோக்கி அழைத்து செல்ல ஆசைப்படுகிறீர்கள். குஜராத்தில் நடக்கக்கூடிய கலவரங்களை போன்று தமிழகத்திலும் கலவரம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். இதைத்தான் ஹிந்து தமிழ் திசை விரும்புகிறதா என்று நாம் அறிந்து கொள்ள விரும்புகின்றோம். ஆரம்ப காலம் தொட்டே நடுநிலை பத்திரிகை என்று அழைக்கப்பட்டு வந்த ஹிந்து தமிழ் திசை பத்திரிகை மறைமுகமாக சங்க பரிவாரங்களுக்கு ஆதரவாக செயல்படுவதை பலர் உணர்ந்தே இருந்தார்கள். இந்த பத்திரிகையை ஆழமாக படிக்கக்கூடியவர்கள் இந்த பத்திரிகை செல்லக்கூடிய போக்கு என்பது வெளிப்படையாகவே சங்க பரிவாரங்களினுடைய ஆதரவு பத்திரிகையாக இருப்பது என்பதை பலர் உணர்ந்துதான் இருந்தார்கள். அதை இந்த முகநூல் சர்வேயின் மூலமாக இந்த தமிழ் திசை பத்திரிகை வெளிப்படுத்தி விட்டது. இப்போ இந்த கேள்வியில் இருக்கக்கூடிய நியாய அநியாயங்களை நாம பார்ப்போம். இந்த சர்வே எடுப்பது சரிதானா என்பதை பார்ப்போம். ஏன் இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் இது முட்டாள்தனமான ஒரு கேள்வி. எந்த இஸ்லாமியரும் எந்த மொழியிலும் அவர்களுக்கு வேண்டியதை இறைவனிடம் பிரார்த்திக்கலாம் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்கின்றது. இங்கே நடக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை ஜும்மாக்களில் கூட அங்கே தமிழில்தான் பேசப்படுகிறது. தமிழில்தான் ஒவ்வொருவரும் தங்களுக்குள் பிரார்த்திக்கிறார்கள். தங்களுக்கு தெரிந்த மொழியில்தான் அவர்கள் தங்களுடைய பிரார்த்தனைகளை வைக்கிறார்கள். ஆம், சில வாசகங்கள் அரபு மொழியில் சொல்லப்படுகிறது, சில விஷயங்கள் அரபு மொழியில் ஓதப்படுகிறது. இதற்கு காரணம் உலகம் முழுவதும் இல்ல மக்கள் பொதுவாக பயன்படுத்துவதற்கான ஒன்றை இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டுகிறது. என்ன காரணத்திற்காக சில இடங்களில் அரபு மொழியை பேச வேண்டிய தேவை வருகிறது என்றால், உலகில் இருக்கக்கூடிய எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய, உலகில் இருக்கக்கூடிய எல்லோரும் பின்பற்றக்கூடிய ஒரு வணக்கமாக அது இருக்க வேண்டும் என்று கருதுவதால் தான் சில இடங்களில் மட்டும் அரபு மொழியில் பயன்படுத்துவதை இந்த மார்க்கம் கட்டாயமாக்கி இருக்கிறது. இந்த விஷயத்தை எல்லா இஸ்லாமியர்களும் உணர்ந்திருக்கிறார்கள். எந்த இஸ்லாமியரும் இதில் குறை காணவில்லை. எந்த முஸ்லாமியரும் இதில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று கேட்கவில்லை. எந்த இஸ்லாமியரும் இதை தவறு என்று வாதிடவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த மொழிதான் உயர்ந்தது என்றும் இஸ்லாம் சொல்லவில்லை. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், இந்த மொழி தேவபாசை என்றும் மற்ற மொழிகள் நீசபாசை என்றும் இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லை. அரபு மொழியில் வந்த திருமறை குரான் அரபு மொழியிலேயே பேசிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு மொழி பேசுபவனை விட அரபு மொழி பேசாதவன் எந்த வகையிலும் தாழ்ந்தவன் இல்லை என்று சொன்னார்கள். ஒரு அரபு மொழியை பேசுபவன் அரபு மொழியை பேசாதவனை விட எந்த வகையிலும் உயர்ந்தவன் இல்லை என்று சொன்னார்கள். தான் எந்த மொழியில் பிறந்தாரோ அந்த மொழியை கூட உயர்ந்தது என்கின்ற வார்த்தையை முகமது நபி அவர்கள் பின்பற்றவில்லை. இந்த மொழிதான் இறைவனுக்கு பிடித்தது என்று சொல்லவில்லை. எந்த மொழியை பேசுபவனாக இருந்தாலும், எந்த மொழியில் வழிபடுபவனாக இருந்தாலும், எவன் இறைவனிடம் அதிகமாக அச்சமுடையவனாக இருக்கிறானோ அவனே சிறந்தவன் என்று முகமது நபி அவர்கள் தன்னுடைய இறுதி பேருரையில் சொன்ன வார்த்தைகளை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அறிவு நேர்மை உங்களுக்கு இருக்குமேயானால் இந்த மார்க்கத்தை முழுமையாக புரிந்து கொண்டு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்கள். நீங்கள் எப்படிப்பட்ட விஷம எண்ணங்களை உடையவர்கள் என்பதை இந்த விஷயத்தின் மூலமாக நீங்கள் வெளிக்காட்டி இருக்கிறீர்கள். நீங்கள் ஊடகத்தில் போடப்பட்ட சர்வேவுக்கு ஏராளமான பதிலடியை பிற இஸ்லாமிய ஹிந்து சகோதரர்கள் கொடுத்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நாங்கள் உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்கிறோம். இதற்கு நீங்கள் நியாயமாக பதில் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறீர்கள். உதாரணத்திற்கு தினமணி பத்திரிகை இருக்கிறது. தினமணி பத்திரிகையினுடைய அந்த கேன்டீன்ல அவர்கள் மசால் வடையை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அல்லது தயிர் சாதம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதை அவர்களுடைய அலுவலகம் நிறைவேற்றிவிட்டதென்றால் இதே மாதிரியான ஒரு நடைமுறையை நாமும் செய்வோமா என்கின்ற கேள்வியை நீங்கள் கேட்பீர்களா உங்களுடைய தமிழ் ஹிந்து பத்திரிகையில? அது கேட்டால் அந்த நிர்வாகத்தினுடைய முடிவு இந்த நிர்வாகத்தினுடைய முடிவு இல்லை என்று சொல்வீர்களா? எவ்வாறு சொல்வீர்கள்? அந்த பத்திரிகையில் அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியரை மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு முடிவை அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகம் முடிவெடுக்கிறது என்றால், தமிழ் திசை பத்திரிகையில் இருக்கக்கூடிய ஆசிரியர் அசோகனை மாற்றலாமா என்கின்ற சர்வேயை உங்களுடைய பத்திரிகையில் நீங்கள் எடுப்பீர்களா? அது எவ்வாறு முட்டாள்தனமாக இருக்குமோ அவ்வாறு இரண்டு வெவ்வேறு மதங்களில் பின்பற்றக்கூடிய முறைகளை நீங்கள் கேள்வி எழுப்புவது என்பது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயமாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இங்கே என்ன விஷயத்தை நீங்கள் அறிய வேண்டுமேயானால், இங்கே அரபு மொழியை படிப்பதை யாரையும் எந்த பிரிவிலிருந்து வந்தவரையும் எந்த பின்னணியில் இருந்து வந்தவரையும் இந்த மார்க்கம் தடுக்கவே இல்லை. யார் வேண்டுமானாலும் அரபு மொழியை படிக்கலாம், யார் வேண்டுமானாலும் அரபு மொழியை கற்றுக்கொள்ளலாம், யார் வேண்டுமானாலும் அரபு மொழியில் இருக்கக்கூடிய குரானை மனனம் செய்யலாம். அவர் நேற்று இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றவராக இருந்தாலும் சரி, எந்த சாதியிலிருந்து இஸ்லாத்தை ஏற்றவராக இருந்தாலும் சரி, அவர் முழுமையாக திருமறை குரானை மனனம் செய்திருப்பாரேயானால் அவர்தான் முன்னின்று தொழ வைப்பார். மிகப்பெரிய பணக்காரராக இருந்தாலும், ஊரினுடைய பெரிய நாட்டாமையாக இருந்தாலும், பல கோடி ரூபாய்க்கு சொத்துக்களுக்கு அதிபதியாக இருந்தாலும், உங்களால் உயர்ந்த ஜாதிகள் என்று அறியப்படக்கூடிய ஜாதிகளிலிருந்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றவராக இருந்தாலும் அவருக்கு பின்னால் நின்றுதான் மற்றவர்கள் அனைவரும் தொழ வேண்டும். உங்களால் தாழ்ந்த ஜாதிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜாதியை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் இறைவனுடைய மார்க்கத்தை, இறைவனுடைய செய்திகளை, இறைவனுடைய வாக்குகளை அறிந்திருப்பவராக இருந்தால் அவர் முன்னால் நின்று தொழ வைப்பார். இதில் எந்த விதமான பிரிவினையோ இதில் எந்த விதமான பாகுபாடோ இஸ்லாமிய மார்க்கம் காட்டவில்லை. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட வேத பாடசாலையில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலை இங்கு இல்லை. ஒரு குறிப்பிட்ட மடத்திற்கு அதிபதியாக ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் தான் மடாதிபதியாக வேண்டும் என்று இருக்கிறதே, அப்படிப்பட்ட விஷயங்கள் இல்லை. அப்போ நீங்க என்ன விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இங்கே இந்த மொழி என்பது மக்கள் மத்தியில் ஒரு புரிதலுக்காக, ஒற்றுமைக்காக இந்த மொழி என்பது பயன்படுத்தப்படுகிறது. இந்த மொழியை கற்பதற்கு யாருக்கும் தடை இல்லை. இந்த மொழியை கற்றவர்கள் உயர்ந்தவர்கள் என்கின்ற எண்ணமும் இங்கு இல்லை. அவரவர் மொழியில் அவரவருக்கு தெரிந்த பாஷையில் அவரவர்கள் இறைவனை வணங்கிக் கொள்வதற்கு எந்த தடையும் இங்கில்லை. ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் அந்த மொழியில் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு காரணம் யூனிவர்சல் பிரதர்ஹுட், யூனிட்டி, ஒரு யூனிஃபார்மிட்டிக்காக மட்டும் அது செய்யப்படுகிறது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், அரபு நாட்டிலிருந்து ஒருவர் தமிழக தெருக்களில் நடக்கக்கூடிய நேரத்தில் எங்கோ பள்ளிவாசல்களில் சொல்லப்படக்கூடிய ஒரு பாங்கு அவரை இந்த இடத்தில் ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, நான் தொழலாம் என்பதை சொல்வதற்கு உறுதிப்படுத்தும். ரஷ்ய மொழியை பேசக்கூடியவர் வந்தாலும், சீன மொழியை பேசக்கூடியவர் வந்தாலும், மங்கோலிய இனத்தை சார்ந்தவர் ஒருவர் வந்தாலும், தெலுங்கு பேசக்கூடியவர் ஒருவர் வந்தாலும், கன்னட மொழியை பேசக்கூடியவர் ஒருவர் வந்தாலும், தமிழக மண்ணில் ஒலிக்கப்படக்கூடிய பாங்கு அவரை இந்த இடத்தில் ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, அந்த பள்ளிவாசலில் நாம் சென்று தொழலாம் என்கின்ற ஒரு வழிமுறையை அவருக்கு காட்டும். அது அரபு மொழியில் சொல்லப்படுவதால் அவருக்கு பழக்கமான ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஃபார்மேட்ல சொல்லப்படுவதால் இந்த இடத்தில் ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது என்பதை அவரால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி தொழ வைக்கக்கூடிய நேரத்தில் எந்தெந்த தேவையான இடங்களில் மட்டும் அரபு மொழி பயன்படுத்தப்படுகிறது. அந்த அரபு மொழி பயன்படுத்தப்படக்கூடிய நேரத்தில் எந்த நேரத்தில் நிமிர வேண்டும், எந்த நேரத்தில் குனிய வேண்டும், எந்த நேரத்தில் இறைவனுக்கு அந்த தொழுகையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற விஷயத்தை அவரால் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்போ இதில் இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், உலகில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒன்றை இந்த மார்க்கம் சொல்கிறது. உலகில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் இந்த மார்க்கம் சகோதரர்களாக பார்க்கிறது. ஹஜ் என்கின்ற ஒரு கிரியை நடத்தப்படுகிறது. அங்கே பல லட்சம் மக்கள் ஒரு இடத்தில் திரள்கிறார்கள். ஒரே ஒரு கட்டளையில் அவர்கள் அனைவரும் கைகளை கட்டுகிறார்கள். ஒரே ஒரு கட்டளையில் அனைவரும் இறைவனுக்கு சிரம் பணிகிறார்கள். இதற்கு காரணமாக எது இருக்கிறது என்றால் இந்த யூனிஃபார்மிட்டி, அந்த ஒரு மொழியில் சொல்லப்படக்கூடிய விஷயம்தான் இருக்கிறது. அப்ப இந்த இடத்துல இந்த மொழி உயர்ந்தது, இந்த தாழ்ந்தது என்கின்ற எந்த ஒரு விஷயமும் இல்லை. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், இந்த நாட்டினுடைய தேசிய கீதமாக ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய அந்த ஜனகணமன என்கின்ற பாடல் இருக்கிறது. இது பெங்காலி மொழியில் இருக்கிறது. அந்த பெங்காலி மொழியில் இருக்கக்கூடிய பாடல் பாடப்படக்கூடிய நேரத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடியவர்களும் கூட உணர்ந்து கொள்ள முடிகிறது இது தேசிய கீதம் என்று. அப்போ எதற்காக இந்த விஷயங்கள் கொண்டு வரப்படுகிறது என்றால், அனைவரினுடைய புரிதலுக்காகவும் யூனிஃபார்மிட்டிக்காகவும் கொண்டு வரப்படுகிறது. அதைத்தான் இந்த மார்க்கம் சொல்கிறதே தவிர இந்த மொழி உயர்ந்தது, இந்த மொழி தாழ்ந்தது என்று சொல்லவில்லை. அப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்பது மிகவும் விஷம கருத்துடையது, வன்மத்தை உடையது. உங்களுடைய உள்ளங்களில் உள்ள சங்க பரிவார ஆதரவை மிக தெளிவாக நீங்கள் வெளிக்காட்டி இருக்கிறீர்கள். உங்கள் செய்திகளில் இலைமறை காயாக வாழைப்பழத்தில் ஊசியை ஏற்றுவது போன்று நீங்கள் இத்தனை நாள் செய்து வந்திருந்த அந்த விஷமம் இன்று வெளிப்படையாக செய்து விட்டது. நியாயமாக தமிழ் ஹிந்து நிர்வாகத்திற்கு எதிராக ஹிந்து பப்ளிஷிங் ஹவுஸ் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை நீங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். ஒரு காலத்துல நீங்க சித்தார்த் வரதராஜன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆசிரியரை சில நாட்களில் உடனடியாக நீங்கள் எவ்வாறு மாற்றினீர்களோ, அவ்வாறு இன்றைக்கு ஹிந்து தமிழ் திசை என்கின்ற பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய அசோகன் என்பவரும் சங்க பரிவார கருத்துக்களை உடையவர்களும் மாற்றப்பட வேண்டியவர்கள் உடனடியாக என்பதை இந்த ஹிந்து பப்ளிஷிங் ஹவுஸ் அந்த எடிட்டோரியல் என்பது புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை நாங்கள் மக்கள் மத்தியில் பதிய வைக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் ஏற்கனவே இங்க தமிழகத்தில் உங்களுடைய சர்க்குலேஷன் என்பது பெரிய அளவிற்கு பின்னடைவாகத்தான் இருக்கிறது. பல இடங்களில் உங்களுடைய பத்திரிகை கிடைப்பதே இல்லை. உங்களுடைய பத்திரிகைகள் ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை மட்டும்தான் சென்று அடைகிறது. அவர்களும் உங்கள் பத்திரிகை நடுநிலை என்கின்ற நோக்கில் தான் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் ஒரு சார்பு கருத்துடையவர்கள், விஷம கருத்தை நீங்கள் எளிய முறையில் பதிய வைக்கிறீர்கள் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருவரும் உணர உணர உங்களுடைய பத்திரிகையினுடைய சர்க்குலேஷன் இன்னும் குறையும். அதை நோக்கித்தான் உங்களுடைய பத்திரிகை சென்று கொண்டிருக்கிறது என்பதை இந்த பத்திரிகையினுடைய எடிட்டோரியல் மேனேஜிங் பாடி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பத்திரிகையில் இவ்வாறு ஒரு பக்க சார்போடு செயல்படக்கூடியவர்களின் மீது உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட கருத்துக்களை